யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கன்னி ராசிக்கான ஜூலை மாத ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். கோச்சார கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி அமர்ந்திருக்கு அப்படின்றத பார்த்து தான் இந்த ராசி பலனை நம்ம கணிக்கிறோம். முதல் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது சுயஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கேது உடைய அமர்வு இருக்குது. கேது சுய வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால கன்னிராசிக்காரர்களுக்கு கடந்த ரொம்ப நாளாகவே நம்ம நினச்சது நடக்கலை, பலதரப்பட்ட பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டே இருப்போம், வேலை சம்மந்தப்பட்ட விஷயம் சரியாக கிடைக்கல, மன அழுத்தம் ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது ராசிக்காரர்கள்னு பார்க்கும்போது அந்த இடத்துல சந்திரன் இருக்கும். அந்த கன்னிராசியில் சந்திரன் இருக்கிற காரணத்தினால இப்போ கேதுவுடைய அமர்வு, கேது சந்திரனுடைய இணைவு ஏற்படுது. இதனால் என்ன ஆகும்னா மன அழுத்தம் ஜாஸ்தியாக இருக்கும். நினச்ச மாத்திரத்தில் எந்த விஷயமே கிடைக்கல, தடங்கலாக்கிட்டே போகுது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பெரிய பிரச்சனையாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய பார்வை அப்படிங்கிறது கண்டிப்பான முறையில் நம்ம கன்னி வீட்டுக்கு கிடைக்கிது. இந்த காரணத்தினால இது நாள் வரைக்கும் இருந்த இந்த தடைகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் விலகிறத கண்கூடாக பார்க்கலாம். பொறுமை ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் இருக்கக்கூடிய இந்த குரு வந்த வேகத்திலேயே எல்லாத்தையும் செஞ்சிருமான்னு பார்த்தீங்கன்னா கிராஜுவலான இம்ப்ரூவ்மெண்ட் தான் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் நிச்சயமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவடைகிறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இருந்த தடைகள் எல்லாம் விலகிறதுக்கு உண்டான வழிவகை கண்டிப்பான முறையில் செஞ்சு கொடுக்கும். அடுத்து ஆறாம் வீடு சனியுடைய அமர்வு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நோய் ஸ்தானம் மற்றும் எதிரியுடைய ஸ்தானம். இந்த இடத்துல வந்து சனி இருக்கிற பட்சத்தில் நமக்கு கால் வலிகள் ஜாஸ்தியாக வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதிகமாக நடந்துக்கிட்டே இருக்கிறது இல்லை நின்றுட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். நமக்கு அலைக்கழிப்புகள் ஜாஸ்தியாக வரத்துக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். எதிரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய எதிரிகள் எதுவும் கிடையாது. நமக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா அதை தடுக்கிறதுக்கு அந்த இடத்துல யாராவது ஒருத்தங்க இருப்பாங்க. இதுதான் எதிரி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதுவும் பார்த்திங்கன்னா நமக்கு குருவுடைய பார்வை அங்கேயும் கிடைக்கிறதுனால அந்த எதிரி ஸ்தானத்தினால எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்கெல்லாம் தன்னால் விலகி போயிடுவாங்க. நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலம் அப்படின்னே சொல்லலாம். என்ன இந்த உடல் உபாதைகள்லாம் வரத்துக்கு உண்டான வழிவகை இது கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கும். சனியுடைய காரகத்துவமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா காலுக்கு உண்டான வலிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். முழங்கால் வலி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. ஆரோக்கிய குறைபாடு எதுவும் இருந்தால் உடனே சரி செய்யறதுக்கு பாருங்கள். வேறு எதுவுமே இந்த சனியால் வந்து பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் கண்டிப்பான முறையில் ஏறுமுகமாக போகிறதுக்கு உண்டான காலகட்டமாக தான் இருக்கும். அடுத்து ஏழாம் வீடு. ஏழாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தில் ராகுவுடைய அமர்வு இருக்குது. ராகு வந்து கலத்திரஸ்தானத்தில் இருக்கிற பட்சத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்கள் சிலருக்கு தள்ளி போகிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். சிலருக்கு சட்டுன்னு நடந்தாலும் மனசளவில் ஒற்றுமை கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ராகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பாம்புக்கு உண்டான கிரகம், அதுவும் நிழல் கிரகம் அப்படிங்கிற காரணத்தினால கொஞ்சம் கருத்து முரண்பாடுகள் வந்து வந்து போகும். பேச்சை குறைச்சிக்கோங்க, இவ்வளவுதான் நான் சொல்வேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா புதன் நீசமாக கூடிய இடத்துல ராகு அமர்ந்திருக்குன்னா நம்ம பேசுறதுனால சில விஷயங்கள் ஏருக்கு மாறா போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இந்த காரணத்தினால தான் நமக்கு ஏழாம் இடத்துல ராகுவோ கேதுவோ அமர்ந்திருந்தா பேச்சில் கொஞ்சம் நிதானம் அப்படின்றது வேணும். வார்த்தையை விட்டுறவே கூடாது. வாழ்க்கை துணையோடு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு படி ஜாஸ்தியாக பேசினா கூட நம்ம கண்டுக்காமல் நகர்ந்து போகிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா வாழ்க்கையை சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் தலை தூக்கிறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பண ரீதியான விஷயங்கள் முன்னேற்றம் காணும். அதாவது ஏதோ ஒரு விஷயம் அதிர்ஷ்டவசமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்ட்னர்கள் வர்றது, தொழிலுக்கு பணம் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டான முறையில் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதில் எந்த தொய்வுகளும் இருக்காது. குடும்பம் சார்ந்த விஷயங்கள் தான் சின்ன அப் அண்ட் டவுன் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதை நிதானமாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா போதுமான விஷயமா இருக்கும். கூட்டு தொழிலுக்கு நல்ல பார்ட்னர்கள் அமைவாங்க. உங்களுக்கு லோன் சம்மந்தமாக நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதற்குண்டான பண வரவுகள் கண்டிப்பான முறையில் வந்தே தீரும். அடுத்து எட்டாம் வீடு. எட்டாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்தில் செவ்வாயுடைய அமர்வு இருக்குது. செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுள் ஸ்தானத்தில் உட்காந்துருக்கும் போது ரத்த அழுத்தங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. சட்டு சட்டுன்னு நமக்கு பிபி ரைஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. மன அழுத்தம் அப்படிங்கிறது ஆல்ரெடி சொல்லவே வேணாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம் வெளியே சொல்லவே மாட்டாங்க. மனசளவில் நிறைய இருக்கும். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருக்கிறது மட்டும்தான் இவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். மற்றபடி செவ்வாயுடைய அமர்வு இருக்கிறதுனால என்ன பொறுமையாக இருந்தாலும் அதை பீட் பண்ணிட்டு வெளில வர மாதிரியாக இருக்கும். ஸோ செவ்வாய் வந்து நமக்கு எட்டாவது வீட்டில் இருக்கிற பட்சத்தில் செய்தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பான முறையில் வரும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இரும்பு சார்ந்த தொழில், நிலம் சார்ந்த தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், அதே மாதிரி கரண்ட்டு சம்மந்தப்பட்ட தொழில், இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாக போகும். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சட்ட ரீதியான வேலைகள் செய்வாங்க. அதாவது வக்கீலாக இருக்கக்கூடியவங்க, நீதித்துறைகளில் வேலை செய்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் வரும். மற்றபடி நார்மலாக ஐடியில் வேலை பார்க்குறவங்க, ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் பெரிய அளவில் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னா கூட நல்லபடியாக இருக்கும். எந்த பிரச்சனைகள் இல்லாமல் போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஒன்பதாம் வீடு பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். இங்கே வந்து குருவுடைய அமர்வு இருக்குது. பாக்யஸ்தானத்தில் குரு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதில் குரு வந்தாலே நம்மளுடைய எண்ணம் எல்லாம் ஈடேறத்துக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். குரு பயிற்சி நடந்த பிறகு கூட பெரிய அளவில் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லையே அப்படின்னு ஏங்குறவங்க பல பேர் இருப்பாங்க. அதுக்கு ஒரே ஒரு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி வந்த உடனே நமக்கு வேலை செய்யறதுக்கு உண்டான கிரக அமைப்புகள் நம்ம பிறப்பு கட்டத்தில் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா உடனுக்குடன் சில விஷயங்கள் ராசியாக போய்கிட்டு இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் நாலாக பிரிச்சுக்கணும். மூணு மாதத்தில், அடுத்து ஆறு மாதத்தில், அப்புறம் ஒன்பது மாதம், பன்னெண்டு மாதம் இந்த மாதிரி இருக்கும். அந்த ஒரு ஒரு மூணு மாதத்துக்குள்ளே நடக்கணும் பொழுது முதல் மாதத்தில் எதிர்பார்க்காதீங்க, ரெண்டாவது மாதம் எதிர்பாருங்க. கண்டிப்பான முறையில் இம்ப்ரூவ்மெண்ட்டை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கவே செய்யலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பாக்கியம் ரீதியாக, அதாவது உங்களுக்கு வேலையில் முன்னேற்றம், வேலை மாற்றம், நல்ல உயர்வு, அதாவது சம்பள உயர்வாக இருக்கட்டும், இல்லைன்னா பதவி உயர்வாக இருக்கட்டும், இதெல்லாம் எதிர்பார்த்த மாதிரி கண்டிப்பாக வந்தே தீரும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒன்பதில் குரு வந்துடுச்சுன்னா நமக்கு நடக்க வேண்டிய சில நல்ல விஷயங்கள் தடையாக போய்கிட்டு இருந்தாலும் அதை சரிப்படுத்தி சமன்படுத்தி நமக்கு கொடுக்க வேண்டிய அந்த பொறுப்புன்றது ஒன்பதாம் வீட்டுக்கு இருக்குது. அதே மாதிரி தந்தை வழியிலேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல செய்திகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. பண ரீதியான உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. சிலர் வந்து தந்தையோட தொழிலை வந்து தான் எடுத்து செய்யறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். மொத்தத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்கிறது பலவித நன்மைகளை கொடுத்து வாழ்க்கையை ஏறுமுகமாக கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்து பத்தாம் வீடு தொழில் ஸ்தானம் மற்றும் ஜீவனஸ்தானம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சூரியன் மற்றும் சுக்கிரன் இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்களுக்காக போட்டி போட்டு ரொம்ப போட்டியாக போய்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய அமர்வு நல்ல முன்னேற்றம். உங்களை நம்பர் ஒன் பொசிஷனில் நீங்கள் தக்க வச்சுக்கலாம். பலவிதமான தடைகள் வந்தாலும் உங்களுடைய நம்பர் ஒன் பொசிஷனை யாரும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது. ஸோ அரசு சார்ந்த அனுகூலங்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். சுக்கிரன் அங்கே அமர்ந்திருக்கனால உங்களுக்கு வரவேண்டிய பணங்கள்லாம் வசூலாகிறதுக்கு உண்டான காலகட்டம். வரா கடன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. யாராவது உங்கள்கிட்ட பணம் வாங்கிட்டு இதோ இதோன்னு சொல்லி ஏமாத்திட்டே இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமும் திரும்ப வர்றதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பிஸ்னஸில் போட்ட பணத்தை எடுக்கவே முடியல, அது அப்படியே இருக்குது, பிஸ்னஸ் எதுவும் மூவே ஆகலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ வந்து தொழில் புது பொலிவோடு வெளியே வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் கண்டிப்பான முறையில் உண்டு. அதே மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துட்டுருக்க காலம் அப்படின்னு சொல்லலாம். சூரியனும் குருவும் இணைவு அப்படின்னு பார்க்கும்போது புதன் ஆட்சி செய்யக்கூடிய வீட்டில் வந்து இந்த ரெண்டு கிரகங்கள் உட்காந்துருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது நல்ல முன்னேற்றம். அதாவது குழந்தை பிறப்புக்காக காத்திருக்கவங்களுக்கும் அந்த குழந்தை பிறப்பு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். எல்லா விஷயமுமே பாசிட்டிவாக கிடைக்கிறதுக்கு உண்டான இடத்துல தான் சுக்கிரன் அமர்ந்திருக்கு. இதனால வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகளால் பெருமை அப்படின்ற விஷயம் இருக்கும். பிள்ளைங்களால் வந்து நமக்கு பெருமை சேர்க்கிறது, அதுக்கப்புறம் மன ஆறுதல் கிடைக்கிறது, மகிழ்ச்சி கூடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த சுக்கிரன் வந்து நமக்கு கண்டிப்பான முறையில் செஞ்சு கொடுக்கும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் வாங்கிறதுக்கு உண்டான காலகட்டமாகவும் இருக்கும். பதினோராம் வீடு இது வந்து லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் புதனுடைய அமர்வு இருக்குது. லாபஸ்தான புதன் அப்படின்னு பார்க்கும்பொழுது கிராஜுவலாக உங்களுக்கு வர வேண்டிய பணம் எல்லாம் கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு சம்பளம் போல் மாதம் மாதம் வர வேண்டிய பணமெல்லாம் கண்டிப்பான முறையில் வந்துக்கிட்டே இருக்கும். பிள்ளைங்களால் சின்ன சின்ன செலவுகள் இருக்கும், ஆனாலும் அது மனமகிழ்ச்சியை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. இப்போ புதனுடைய அமர்வுன்னு பார்த்தீங்கன்னா கடன் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது புதன் பதினொன்றில் அமர்ந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஒரு கடன் இழுத்துட்டே போகுதுன்னா அது திடீர் வருமான யோகம்லாம் உங்களுக்கு வந்து உங்கள் கட்டத்தில் இப்போ இருக்கு இல்லையா, அதை பிளான் பண்ணி நீங்கள் கடன் அடையிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு பலவிதமான நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றதுல கடுகளவும் மாற்றமே இல்லை. கன்னிராசிக்கு ஜூலை மாதத்துக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள். புதன்கிழமைகளில் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த வழிபாடு பண்ணும்பொழுது பலவிதமான தடைகள் நிவர்த்தி ஆகிறத கண்கூடாக பார்க்கலாம். அதே மாதிரி பச்சை கலர் யூஸ் பண்ணுங்கள். இந்த பச்சை கலர் வந்து பார்த்திங்கன்னா பலவித நன்மைகளை கொடுக்கும். இந்த நரசிம்மரை பார்க்க போகும்போது துளசி வாங்கிட்டு போய் கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றமான மாதமாக இருக்கும் அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கன்னி ராசிக்கான ஜூலை மாத ராசி பலன் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் துலா ராசிக்கான ராசி பலன் பற்றி பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.